பீகாரில் வந்து பாஜக மீண்டும் நிதிஷ்குமாரை முதன்மைப்படுத்தித்தான் தேர்தல் பணி செய்ய வேண்டியிருக்கு. அப்படின்னா அது பாஜகவின் வெற்றி முகம் அல்ல.
ம், ம், ம்.
மீண்டும் மீண்டும் நிதிஷுடன் போய் நிதிஷை டீரெயில் பண்ணிக்கிட்டே இருந்து அவருடைய எண்ணிக்கையை குறைத்து அவரை மேலும் மேலும் ஆதிக்கம் செலுத்துவதற்குள்ள முயற்சி தான் கடந்த தேர்தல்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆர்எஸ்எஸ் வந்து பார்ப்பனர்களுடைய தலைமையை வைத்து கொண்டு மோடியுடன் உரசல் நடத்திச்சுன்னா மோதல், ஓபிசி என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு மோடியும் அமித்ஷாவும் இப்போ பார்ப்பனர்கள் ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களுடைய தலைமைக்கு எதிராக, குறிப்பாக நாகபுரி தலை மோதும் பொழுது அந்த நேரங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லுவார்.
அந்த ஆயுதத்தை Okay, okay.
ஏன்னா அது ஓபிசிக்கு சாதகமான விஷயம்.
ம், ம்.
ஓபிசி பிளாக் என்பதை கூட கட்டினாங்க.
ம், ம்.
இந்தியாவெங்கும் திட்டமிட்டு மோடியும் அமித்ஷாவும் ஓபிசி பிளாக் கட்டினார்கள். பீகார் விஷயத்தை ராகுல் கையில் எடுத்து பெரிய அளவுக்கு அம்பலப்படுத்தும் பொழுது தோற்றுவிட்டார்கள் பாஜக இந்த முயற்சியில் என்பதுதான் நாம் பார்க்கணும்.
ஓ! ஓஹோ! ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் வரும் போய் முட்டிக்கிச்சா என்ன, அவன் நினைத்தபடி செய்ய முடியலையா, நீங்கள் மீண்டும் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்புங்கள்னு சொல்லிட்டானா? அப்போ நீ வந்து எடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மெத்தடும் உடைக்கப்படுகிறது சரியாக. உள் விளையாட்டு இருக்குது, அது இப்படி அப்படி இருக்கும். தமிழ்நாட்டை நீங்கள் இவ்வளவு நேரம் பேசணும், தமிழ்நாட்டை சொல்ல வந்தால் இதையும் கணக்கில் எடுத்து புரிந்து கொள்ளணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு டி எஸ் மணி சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், இப்போ அடுத்தபடியாக பார்க்குறோம், இப்போ தொடர்ந்து இந்த ஓட் சோரி என்கிற அந்த கேம்பெயின் திரு ராகுல் காந்தி அவர்களால் பற்ற வைத்த அந்த நெருப்பு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக நாள்தோறும் அதனுடைய எதிர்பார்ப்பு வந்து மிக மிக அதிகரித்திருக்கிறது. இரண்டு முறை ஒரு பிரஸ் மீட்டை தன் டெல்லி தலைமையகத்தில் வைத்திருந்தார். மகாதேவ்புரா என்ற கான்ஸ்டிடியூன்சியில் அந்த நடந்த மால் பிராக்டிஸ், அதே போல் ஆலண்ட் என்ற அந்த தொகுதியில் நடந்த மால் பிராக்டிஸ் சம்பந்தமாக அவர் பிரஸ் மீட் வச்சிருந்தார். இப்போது இன்றைய தினம் பீகாரிலே சிடபிள்யூசி என்று சொல்லக்கூடிய அந்த காங்கிரசினுடைய அந்த காரியகர்த்தாக்களுடைய மீட்டிங் வந்து நடக்க நடந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி, ஒன்று சாதிவாரி கணக்கெடுப்பு, மற்றொன்று இந்த ஓட்சோரி விவகாரம். இது நிச்சயமாக பீகாரில் காங்கிரஸுக்கு பயன் தரும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, என்னென்னா பீகாரில் வந்து பாஜக மீண்டும் நிதிஷ்குமாரை முதன்மைப்படுத்தித்தான் தேர்தல் பணி செய்ய வேண்டியிருக்கு. அப்படின்னா அது பாஜகவின் வெற்றி முகம் அல்ல.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? மீண்டும் மீண்டும் நிதிஷுடன் போய் நிதிஷை டீரெயில் பண்ணிக்கிட்டே இருந்து அவருடைய எண்ணிக்கையை குறைத்து அவரை மேலும் மேலும் ஆதிக்கம் செலுத்துவதற்குள்ள முயற்சி தான் கடந்த தேர்தல்களாக நடந்துக்கிட்டு இருக்கு.
சென்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்தது? சிராஜ் பஸ்வானுடைய கட்சியை தனியாக நிற்க வைத்து அதன் மூலமாக நிதிஷுடைய சட்டமன்ற உறுப்பினர் வெற்றியை ஒரு முப்பது நாற்பது தொகுதியை குறைச்சாங்க. முப்பது தொகுதியானே பேச்சு வந்துச்சு.
அதாவது நிதிஷ்குமார் நிற்கிற கேண்டிடேட்டுக்கு மட்டும் தான் எதிராக கேண்டிடேட் போட்டார், பிஜேபிக்கு எதிராக போடல.
ஆமாம், சரியாக திட்டமிட்டு, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற பேரில் பாஜக வந்து அங்கே உள்ள மாநில கட்சியான நிதிஷ்குமார் தலைமையிலான கட்சியை உடன் இருந்துக்கும், சமமாகத்தான் என்ன தொகுதிகள் பிரிக்கணும் என்பதையும் ஒப்புக்கொள்ளும்.
ம். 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 ம்.
என்னதான் அகில இந்திய ரீதியில் ஆட்சியில் உட்காந்துருந்தாலும் ஆதிக்கம் செலுத்த முடியலை நிதிஷ்குமார் மேலே.
ஓகே.
இன்னமும் சொல்ல போனால் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறேன் என்று நிதிஷ்குமார் சொன்ன இப்போ முன்வைப்பையே பாஜக அங்கே துணை முதல்வராக இருந்தவங்க உட்பட எரு ஏற்றுக்கொள்ளலை.
ஓகே.
ஆனாலும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்துட்டார்.
ம். ஆனால் அது வந்து தேஜஸ்வி யாதவ் அவர்களோட கூட்டணி ஆட்சியில் இருந்தபோது எடுக்கப்பட்ட அது ஒன்று.
ஆனால் நிதிஷ்குமார் தான் முன்முயற்சி.
முதலமைச்சர் அவர் தான்.
அதனால் அவருக்கு கவனமாக தான் செஞ்சார் இல்லையா? அப்போ அந்த எடை வாய்ப்பை பயன்படுத்தி அவர் எடுத்தது என்பதனால நிதிஷ்குமாரை பொறுத்தவரை ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவானவர்,
ஓகே. பிஜேபி அதுக்கு எதிரானவர்.
எதிரானவங்க.
ஓ. ஆனால் நாடு முழுக்க கொண்டு வரணும்னு சொல்லி பிரதமரே அறிவிச்சார்ல.
அது சொல்லுவாரே தவிர ஆழமாக அதற்கான ஏற்பாடுகள் செய்யலைன்னு தானே சொல்கிறாங்க.
ஆ. Okay okay.
அது சொல்லாமல் இருக்க முடியல. அது எப்போ சொல்லுவாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து பார்ப்பனர்களுடைய தலைமையை வைத்து கொண்டு மோடியுடன் உரசல் நடத்திச்சுன்னா மோதல், ஓபிசி என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு மோடியும் அமித்ஷாவும் பார்ப்பனர்கள் ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களுடைய தலைமைக்கு எதிராக, குறிப்பாக நாகபுரி தலை மோதும் பொழுது அந்த நேரங்களில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லுவார்.
ம். ம். அந்த இதை Okay okay.
ஏன்னா அது ஓபிசிக்கு சாதகமான விஷயம்.
ம் ம்.
ஓபிசி பிளாக் என்பதை கூட கட்டினாங்க.
ம்.
இந்தியாவெங்கும் திட்டமிட்டு மோடியும் அமித்ஷாவும் ஓபிசி பிளாக் கட்டினார்கள்.
ம்.
இன்னமும் சொல்லப்போனால் சிராஜ் பஸ்வானுக்கு போட்டியாக இருக்கக்கூடிய பஸ்வானுடைய தம்பி பசுபதி பஸ்வானுடைய தலைமையிலான ராஷ்டிரிய லோக் ஜன்சக்தி என்ற கட்சியின் மூலமாக கூட அதை வந்து முயற்சி எடுத்தார்கள்.
ம். ஓ.
இவ்வளோ இருக்கு. அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் கூட சரியாக போயிடுச்சுன்னா உறவு, அது கொஞ்சம் அந்த அஜெண்டாக்களை போடுவாங்க.
ஓ ஓகே.
அதற்கு காரணமும் குஜராத் ஆர்எஸ்எஸ்ல பெரும்பான்மை இருப்பது ஓபிசி. அவர்கள் நாக்பூர் ஆர்எஸ்எஸ் பார்ப்பன தலைமை ஏற்க மாட்டார்கள்.
ஓகே.
அதனால் ஆர்எஸ்எஸ் விளையாட்டு என்பது எல்லாத்துலேயும் உள் விளையாட்டு இருக்குது. அது இப்படி அப்படி இருக்கும். தமிழ்நாட்டை நீங்கள் இவ்வளோ நேரம் பேசணும், தமிழ்நாட்டை சொல்ல வந்தால் இதையும் கணக்கில் எடுத்து புரிந்து கொள்ளணும்.
ஓகே.
அதை அந்த அளவுக்கு அதுதான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸை பொறுத்தவரை அவர் ராகுல் கையில் எடுத்த அந்த ஓட்சோர் இருக்குத, வா ஓட்டு திருடன், அதுதான் பயங்கரமான வீச்சு.
பீகார் முழுக்க. அதனால் மீண்டும் இவர்கள் வந்து விடுவார்கள். தேஜஸ்வி தலைமையிலான அந்த என்ன கூட்டணி, ஆமாம், மகா கூட்டணி வந்துவிடும் என்ற கருத்து தான் அங்கே மேலோங்கி இருக்குது.
ரா- ராஷ்டிரிய ஜனதா தளம் கூட்டணி,
மறுபடியும் அங்கே உள்ள சூழல் வந்து விசாரிக்கணும். எப்படி இப்போ அறிவிச்சிருக்காங்க தேதிகள்லாம் நவம்பர்லன்னு, அதனால் விசாரிக்கணும்.
ம்.
ஆனாலும் நிதிஷ்குமாரை மட்டுமே நம்பி நிதிஷ்குமார் மூலமாக இருக்கக்கூடிய செல்வாக்கில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தவர் இதெல்லாம் இருக்குல்ல, செல்வாக்கில் வெற்றி பெற்றலாம்னு இவங்களும் காங்கிரஸ் பக்கம் வந்து அந்த ஓட்டு திருட்டு என்பதனால பாஜகவுக்கு எதிராக, அதாவது பாஜகவினால் வழிகாட்டப்படும் என்ன தேர்தல் ஆணையம் என்ற அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் அது பெரிய வீச்சாக மக்கள்கிட்ட போயிட்டு இதுதான் அங்கே இருக்குது.
ஓ.
அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஓவைசியை இறக்கி விடுறாங்க
ஓ, ஓவைசியை வந்து திட்டமிட்டு பிஜேபி தான் வந்து களமிறக்குது
அப்படின்னு நம்மகிட்ட ஆதாரமே கிடையாது.
ஆ.
நீங்கள் எப்படியுமே இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்த நாட்டில் வந்து வெளிப்படையாக தேர்தலில் நிற்பார்கள், கூட்டணி அமைப்பார்கள், என்ன ஆட்சியை பிடிப்பார்கள், ஆட்சியை பிடிக்க மாட்டார்கள்.
ம். சரி. ம்.
ஆனால் அண்டர்வேல்டு என்பது வேறு அப்படின்னு நினச்சிங்கள, இப்போ எல்லா அரசியல் கட்சியும் அண்டர்வேல்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஓகே. ம், ம், ம்.
அதனால் என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் தெரியாது.
ம், ம், ம்.
ஆனால் ஒவைசி தன்னுடைய கட்சியுடன் சென்ற முறை நின்றார் என்பதும், அதை ஒட்டி நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் இருக்கக்கூடிய கூட்டணியவே அவர் வந்து எதிராக முஸ்லீம் வாக்குகளை கொண்டு போக முடிஞ்சிச்சு பிரித்து என்பதும் நடந்த சரித்திரம் வரலாறு. இப்போ மீண்டும் அவர் இறங்கி நானும் பயணம் போக போகிறேன், ராகுல் நடைப்பயணம் போகிற மாதிரி ஓவைசி நடைப்பயணம் போனால்
ஓ, அதுவும் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கக்கூடிய பகுதிகளில். ஓ.
என்னாகும்?
ஓ, ஓட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
ஏன்னா நாம் வந்து ஆழமான அரசியல் கருத்தியல் என்ன தத்துவார்த்த விஷயங்களை வைத்து கொண்டு மக்களை அரசியல் மயப்படுத்தாமல் தேர்தல் நேரம் மட்டும் வெறும் மத உணர்வுகளை சொல்லி உணர்ச்சி வசப்படுத்துவது என்று அவன் வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இந்துத்துவா மத உணர்வை தூண்டுற வேலையை பார்க்குறான்.
ம். <laughs> ம், ம். ம்.
ஆனால் இஸ்லாமிய அமைப்புகளோ அல்லது எதிர்க்கட்சி கூட்டணிகளோ தேர்தல் நேரம் மட்டும் இஸ்லாம் மக்கள்கிட்டையும் கிறிஸ்தவ மக்கள்கிட்டையும் போய் மத விஷயங்களை மட்டும் உணர்ச்சி வசப்படுத்தினா, உணர்ச்சி வசப்படுத்துவதை விட அவன் வந்து அதிக உணர்ச்சியுடன் ஒருவர் வந்து நடைப்பயணம் போனால் அதுக்கு பேருமில்ல, நீங்கள் எடுக்கிற வெப்பன் தான் காரணம்.
ம், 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 ம்.
அதனால மேலும் அவன் உடைப்பான் என்பதெல்லாம் சேர்த்து வந்து நாம் அங்கே படித்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம். இப்போ ரா- இந்த இதே ஓவைசி அவர்கள் கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து தனியாக கேண்டிடேட் போட்டாரு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேண்டிடேட் போட்டாருன்னு நினைக்கிறேன். அதுல அஞ்சு தொகுதிகள் வெற்றி பெற்றாரு.
ராஷ்டிரிய ஜனதா தளம் தோல்விக்கு அவரும் ஒரு காரணம் என்று கூறப்பட்டது. ஆனால் அப்போது என்ன காரணம் கூறினார் என்றால், எனக்கு வந்து சரியான ஒரு மரியாதை கொடுக்கப்படவில்லை, எனக்கு முறையான அழைப்பு இல்லை, சீட் ஷேரிங் எனக்கு ஒழுங்காவே எனக்கு வந்து நீங்க வந்து மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்லி தான் வந்து விலகினாரு. அதே காரணத்தை தான் மீண்டும் ரிப்பீட் பண்றாரு இந்த சமயத்துல. என்னை வந்து அழைக்கவே இல்லை இந்தியா கூட்டணி, என்னை
தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு ஓபிஎஸ்ஸும் டிடிவியும் வெளியேறுவதற்கும் இதே காரணம் தானே சொன்னாங்க.
ம் பிரதமரை வந்து சந்திக்க வைக்கல என்ன அப்படின்னு சரியா மரியாதை கொடுக்கல.
உரிய மரியாதை கொடுக்கவில்லை, அழைக்கவில்லை.
ம்
ஏதோ ஒரு காரணத்தை சொல்லணுங்க.
ம்
அஜெண்டா என்னன்னு தானே பார்க்கணும், ரிசல்ட் என்னன்னு தானே பார்க்கணும்.
ஓ ஓகே. அப்போ ஹிடன் அஜெண்டாவா இந்த மாதிரி?
ஹிடன் அஜெண்டா இல்லை, அவங்க மட்டும் சாதாரணமாக அவங்க அஜெண்டாவே அதுதான்.
ஓகே ஓகே.
எதுக்கு மறைக்கணும்?
ம் இப்போ இந்த இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியெல்லாம் தாண்டி இந்த ஓட்சோர் என்கின்ற இந்த கேம்பெயின் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
மறைக்கவே இல்லை. முன்ன போய்கிட்டு இருக்கு, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு பீகாரில்.
ஓகே.
அதனால் வெற்றி என்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம்னு சொல்கிறாங்க. இப்போ தான் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு நாட்கள்.
ம்
அதனால் நாம் மேலும் என்ன போக்குகள் இருக்குது என்பதை நேரடியாக அங்கே உள்ள தோழர்கள்ட்ட கேட்டு தான் விவரம் கிடைக்கும்.
ம் அந்த சிடபிள்யூசி மீட்டிங்ல இன்னொரு விஷயமும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாம் எல்லாம் உற்று நோக்கி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம், திரு ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பை வீச போகிறேன் என்று அவர் கூறியிருக்கிறார், இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அந்த மீட்டிங்கிலே பேசப்பட்டிருக்கிறது. அந்த அந்த மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்டிருக்கிறார். இது என்ன சொல்லி சொல்ல வருது? இந்த ஹைட்ரஜன் பாம்புன்னு சொல்லி தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிட்டே இருக்காரு, இது ஏதேனும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஆழமாக பாஜகவுக்கு எதிராக அவர்கள் எப்படி இந்த நாட்டு பற்றுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதும், உண்மையில் இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் இல்லை என்பதும், என்ன ஜிஎஸ்டிக்கு குறைச்சோம் அப்படின்னு சொல்லி போட்டு அவன் அடுத்த அஜெண்டா ஒன்றை எடுத்துகிட்டு அவன் போகிறான். இல்லைங்க, நீங்கள் தானேங்க கூட்டி குறைச்சிங்க. அந்த காலத்தில் நாம் இங்கே உள்ள பரப்புரையெல்லாம் திமுக பரப்புரையெல்லாம் கேட்டு வளர்ந்தவங்க நாங்கள். அப்போ காங்கிரஸ்காரன் வந்து நாங்கள் தள்ளுபடி கொடுத்துட்டோம் தள்ளுபடி கொடுத்துட்டோம், காங்கிரஸ் எதிர்த்து தானே திமுக வந்துச்சு அறுபத்தி ஏழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்க சொல்லுவாங்க, ஆமாம் ஐயா பத்து ரூபாயை கூட்டிட்டு வேலையை ரெண்டு ரூபாயை குறைச்ச இதுதான் தள்ளுபடியா அப்படின்னு திமுககாரங்க கூட்டங்களில் கேட்பாங்க. இந்த வேலையை தான் ஜிஎஸ்டிக்கு பண்ணியிருக்கான்.
ஓகே.
உங்களுக்கு கூட்டிவிட்டு என்ன அது அழகாக காங்கிரஸ் தலைவர்கள் தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க.
ம் ம்
என்ன கூட்டி விட்டு பிறகு அதில் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு குறைப்பது. ஆனால் மக்களுக்கு அப்படியெல்லாம் வந்து நினைவாற்றல் கிடையாது.
ம் ம் ஆமா.
குறைச்சாங்கிறதான் பார்ப்பாங்க. இதுதான் மக்கள்.
ம்
ஏன்னு கேட்டால் உத்தரப்பிரதேசத்தில் அங்கே வந்து உள்ள குடிசை பகுதிகளில் முஸ்லீம் மக்கள் வாழும் பகுதிகளில் கூட பயங்கரமாக கொரோனா நேரத்தில் எல்லோருக்கும் வந்து வேலை கிடைக்கல, பட்டினி என்று இருக்கும் பட்டினி சூழலில் ஒவ்வொரு மாதமும் ரேஷனில் இருபது கிலோ கோதுமை கொடுத்தான்.
கொடுத்துட்டு அந்த பையில் யோகி ஆதித்யநாத் என்ற முதலமைச்சர் படம் கிடையாது, மோடி படம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஃபண்டில் தான் கொடுத்தான்.
ம், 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 ம்.
அதனால மோடிஜி ஜிந்தாபாத் என்று சொல்லி அந்த குடிசை பகுதியிலிருந்து அந்த முஸ்லீம் பெரியவர்களே சொல்லும் அளவுக்கெல்லாம் இருந்துச்சு. அவங்க வாக்கு விழுந்துச்சு.
ஓ!
மக்கள் பாவங்க, அவங்க வந்து மதத்திற்காகவோ என்ன இந்துவானாலும் சரி முஸ்லீம் ஆனாலும் சரி கிறிஸ்தவனாலும் சரி, அவங்க அவங்க அன்றாட பொழைப்புக்கே கஷ்டப்படுற மக்கள்.
ம், ம்.
அந்த மக்களை போய் வந்து இவர்களெல்லாம் பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்துக்கு வருவதற்கு செய்கிறார்கள் என்பதுதான் இந்த அதிகார போட்டி தேர்தல் அரசியல்.
ம், ம். இப்போ நாடு முழுக்கவும் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வர போறாங்க அப்படின்ற ஒரு இது வந்திருக்கு. இப்போ அது இது இன்னும் இது பரவலாக்கப்பட்டால் இந்த பீகார்ல மட்டுமே அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருந்தார்கள். இது இன்னும் பரவலாக்கப்பட்டு இந்தியா முழுக்க வந்து அமலானால் இதனுடைய தாக்கம் என்னவாக இருக்கும்? எதிர்க்கட்சிகளுடைய எழுச்சிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வித்திடும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை இல்லை, தடங்கல் வந்து பண்ண முடியும். எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்புக்கு வந்து தடங்கல் பண்ண முடியும் வளர்ச்சிக்கு. ஆனால் உள்ளபடியே பீகார் விஷயத்தை ராகுல் கையில் எடுத்து பெரிய அளவுக்கு அம்பலப்படுத்தும் பொழுது தோற்றுவிட்டார்கள் பாஜக இந்த முயற்சியில் என்பதுதான் நாம் பார்க்கணும்.
ஓ! ஓஹோ! ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் வரும் போய் முட்டிக்கிச்சா என்ன, அவன் நினைத்தபடி செய்ய முடியலையா, நீங்கள் மீண்டும் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்புங்கள்னு சொல்லிட்டானா, ஆதாரை நினச்சிக்கன்னு சொல்லிட்டானா?
ஆதாரை இணைச்சுக்கோங்கன்னு சொல்லுங்க.
அப்போ நீ வந்து எடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மெத்தடும் என்ன புதிய புதிய தந்திரங்களும் உடைக்கப்படுகிறது சரியாக என்பது நடக்குது. அதனால் இந்தியாவெங்கும் இப்போ எல்லாரும் விழிச்சுக்கிட்டாங்கல்ல, நீங்கள் தேர்தல் ஆணையம் மூலம் செய்யக்கூடிய இந்த சேட்டையை அது எல்லா இடமும் அம்பலமாகுதுல்ல.
ம், ம். ம்.
எவ்வளோ தூரம் அம்பலமாகுதோ அவ்வளோ தூரம் வந்து அதனுடைய எதிர்ப்பு என்பதாக மக்கள் மத்தியில் எந்திரிச்சிடும்.
ம், ம். ஆனா அவ்வளோ சீக்கிரத்துல விட்டுருவாங்களா? பீகார் மாநிலம் குறிப்பாக அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுடைய தயவில் தான் இந்த ஆட்சியும் வந்து மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் குறைந்தபட்சம் பீகாரில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு பாரதிய ஜனதா வந்து இந்த களப்பணியாற்றிக் கொண்டிருப்பாங்க.
மாற்று கருத்தே இல்லை.
ம்.
அவன் ஜெயிச்சே ஆகணுங்கிறதுக்காக தான் வேலை செய்வான் பாஜக.
ம், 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 ம்.
என்ன அவ அதே சமயம் எதிர்த்தரப்பும் ஜெயிச்சே ஆகணும்னு தான் வேலை செய்யுது. அதனால தான் பீகாரில் முட்டிக்கிட்டு நிற்குதுங்கிற அவங்க பக்கம் உள்ள நியாயங்கள். அதுதான் இப்போ ஜிஎஸ்டி குறைச்சதெல்லாம் அவன் சொல்லுவான்.
ஓ! ஓகே.
அவன் அவனுக்கு அடுத்தடுத்த அஜெண்டா எடுப்பான்ல.
ம், ம்.
பீகாருக்காக நிறைய நாங்கள் கொடுத்தோமா, வந்து இதுவரை கொடுத்தாச்சு. ஏன்னா இப்போ அறிவிச்சாச்சு தேர்தல், அறிவித்த பிறகு கொடுக்க முடியாது, அதற்கு முன்னாலேயே கொடுத்தாச்சு, அதையெல்லாம் சொல்லுவான். அது அவர்கள் பக்கம் உள்ள முயற்சி. அடுத்து இவர்கள் பக்கம் உள்ள முயற்சி. அடுத்து ஒவைசி இறங்குவதன் மூலம் உள்ள உடைப்பு, அல்லது இவர்கள் எதிர்த்து வந்து வலுப்படுதல். ஏற்கனவே சிராக் பாஸ்வான் மீண்டும் என்ன சொன்னார், நிதிஷ் அரசாங்கம் வந்து மோசமான அரசாங்கம்னு சொல்லியிருக்காரு.
அப்போ சிராக் பாஸ்வான் இப்போ உள்ளே இருக்கார், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உள்ள. அவர் வந்து ஏற்கிறாரான்னு தெரியலை. இது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே தான் இருப்போம், பழனிசாமி முதலமைச்சர் ஏற்றுக்கிட மாட்டோம்னு டிடிவி தினகரன் சொல்கிற மாதிரி தான் அங்கேயும் இருக்குது.
Okay okay. இதே சினாரியோ அங்க இருக்குன்றீங்க.
ஆமாம், சிராக் பாஸ்வான் சொல்வது இப்படி வந்து ஒரே மாதிரி ஃபார்முலா தான் அப்ளை ஆகுதுன்னு ரெண்டையும் ஒப்பிட்டு கூட பார்க்கலாம் நம்ம.
ம், ம். ஆனா சிராக் பாஸ்வான் என்ன சொல்றாரு அப்படின்னா, மிக மிகப்பெரிய ஒரு மோதல்கள் இருக்கு நிதிஷ்குமாருக்கும் சிராக் பாஸ்வானுக்கும் இருக்கு. பட் ஆனா அண்மையில ஒரு விட்டுறக்கூடிய ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும்போது நிதிஷ்க்கு ஃபேவரபிளாகவும் இருக்கிறது பார்க்க முடியுது. நிதிஷ்குமார் ஒன்றும் வீக்காலாம் ஒன்றும் இல்லை, அவர் வலுவாக தான் இருக்காரு, நான் என்டிஏ விட்டெல்லாம் போக மாட்டேன் அப்படின்னும் அவர் வந்து அறுதிட்டு உறுதியாக கூறுறாரு அவர்.
அதுதான் அது அது அடுத்து சமரசம் பேசுவது.
Okay okay.
என்டிஏக்கு விட்டு நான் போக மாட்டேன், ஓபிஎஸும் போகக்கூடாது, வெளியே உள்ளே வரணும் என்று சொன்னவர் தான் டிடிவி தினகரன்.
ம். ம், ம்.
அடுத்த வாரம்
மாறிடுச்சு அப்படியே.
இப்படி இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, தேர்தல் நெருங்கும் பொழுதுதான்.
சிறிய சிறிய சக்திகள் வந்து இந்த பக்கம் ப்ளே பண்ண, அந்த பக்கம் ப்ளே பண்ண, ரெண்டு பேரும் அதிகார போட்டி தானே.
ஓகே, ஓகே. ம். Okay okay.
திமுக செய்தால் மட்டும் தப்பு, அதிமுக செய்தால் மட்டும் தப்புன்னு இல்லை, எல்லாரும் செய்வாங்க அப்படி.
ம், ம். ம், ம்.
ஆனால் அதில் வந்து வெற்றிகரமாக செய்வதற்கு என்ன பிஜேபி என்ற முகம் தவிர ஆர்எஸ்எஸ் என்ற ஒன்று செயல்பாடு இருக்குது என்பதுதான் பார்க்கப்படணும்.
நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்கள் சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.